எப்படி தான் கடையில் விற்கிற லிக்விட் பவுட்ரு இதெல்லாம் வாங்கி நம்ம பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணாலும் கெட்ட வாடை, அழுக்கு, மஞ்சக்கரை படிஞ்சது இதெல்லாம் போகவே இல்லையா? கவலை விட இந்த பொருளை ஒரு டீஸ்பூன் ஊற்றி நீங்கள் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டாய்லெட் எப்போதுமே நல்லா மணமாக வாசனையாக நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பொருள், நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டெய்லி லைஃப்க்கு நமக்கு தேவையான ஒரு சில முக்கியமான குறிப்புகளும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஏதாவது வேஸ்ட் பவுல், நம்ம பயன்படுத்தாத பவுல் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி வந்து ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்திருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போதும் துணிக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுற லிக்யூட் தான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து லிக்யூடு இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஷாம்பு இருந்துச்சு அப்படின்னா கூட சேர்த்துக்கலாம். இதுக்காக நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு வந்து சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி பவுட்ரு சேர்த்தோம் அப்படின்னா வந்து அங்கங்கே அப்படியே திட்டு திட்டாக இருக்கும் காஞ்சி போனதுக்கு அப்புறமா. அதனால் இந்த மாதிரி லிக்விடு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஹார்பிக் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவு இந்த லிக்விடு கூடவே சேர்த்துக்கோங்க. அது ரெண்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது கூட நம்ம அடுத்த பொருள் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு, நைஸ் உப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்திங்க அப்படின்னா வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து அடுத்து நம்ம பேக்கிங் சோடா அதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்தோம் அப்படின்னா வந்து எல்லா பொருளும் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பொருளும் ஒன்று மாதிரி ஈவனாக வந்து நமக்கு மிக்ஸ் ஆகி வரும். இப்போது நம்ம வந்து நல்லா ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா, இது அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவலையை விடுங்க. நம்ம பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஜூஸ் பாட்டில் ஒரு 10 ரூபாய்க்கு வந்து ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கங்கே தூக்கி வீசுவாங்க இல்லையா, அந்த பாட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதோட மூடியில் ஒரு 4-5 ஓட்டை வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண லிக்விட் அந்த பாட்டிலில் ஃபுல்லாக சேர்த்துருங்க. உங்கள்கிட்ட வந்து சின்ன பாட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய பாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு எந்த அளவு லிக்விட் தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை ரெடி பண்ணி ஊற்றி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை வச்சு தான் நம்ம பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். டாய்லெட்டாக இருந்தாலும் சரி, பாத்ரூமாக இருந்தாலும் சரி, வாஷ் பேஷன், நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பைப்பு, இதுக்கெல்லாமே இந்த லிக்விட் வந்து சூப்பரான ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இதை எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு டாய்லெட் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம டாய்லெட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் எங்கள் வீட்டு டாய்லெட் இருக்குது. உப்பு கரை பிடிச்சி அந்த செவுத்துலலாம் இருக்கிற டைல்ஸ்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு பூத்து போய் எந்த அளவு இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம சூப்பராக அந்த லிக்விட் வச்சு நம்ம வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எங்கெல்லாம் அதிகப்படியான அழுக்கு, உப்பு கரை படிஞ்சு டைல்ஸில் வந்து நிறையா வந்து பூத்து போயிருக்கு பாருங்கள். இது போல் இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த லிக்விட் அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்க அப்படின்னா வந்து எங்கே பார்த்தாலும் ஈவனாக நமக்கு ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வந்து லிக்விட் ஃபுல்லாகவே நம்ம டாய்லெட் ஃபுல்லாக நல்லா தெளித்து விட்டுடலாம். தெளித்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியை நல்லா தெளித்து விட்டு ஒரு குச்சி தொடப்பம் வச்சு நம்ம வந்து அழகாக கூட்டி விட்டு நம்ம 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம அதிகமான காசு கொடுத்து நம்ம கடைகளில் லிக்விடு பவுட்ரு இதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்துறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா பாத்ரூம் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பாட்டில் ஃபுல்லாகவே வந்து நிறைய வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லிக்விட் ஃபுல்லாகவே நம்ம டாய்லெட்டில் தெளித்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான இருக்கிற அழுக்கு, உப்புக்கரை இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தேய்க்கிறதுல ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் லைட்டாக தான் தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். அதுலேயே நல்லா பளிச்சு பளிச்சுன்னு நம்ம துணிக்கு போடுற லிக்யூடெலாம் வந்து அழுக்கு போகிறதுக்காக தான் நம்ம வந்து லிக்யூடு ஊற்றோம் இல்லையா, அதே போல் நம்ம டாய்லெட்டும் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அதே டைமில் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம ஹார்பிக்கும் அந்த லிக்விடும் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பேஷன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்தளவு ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். நார்மலாக வந்து நம்ம ப்ரஷ் வச்சு மேலாமல அப்படியே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம குச்சி துரப்பம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பேஷன் உள்ள இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பேஷனும் பார்த்திங்கன்னா எப்போதுமே நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி வச்சு க்ளீன் பண்ணுறதுனால கெட்ட வாடை, அழுக்கு இதெல்லாம் வந்து நமக்கு உள்ளே சேரவே சேராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் அப்படி இல்லைன்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து குச்சி திறப்பு வச்சு இந்த மாதிரி பேஷனை வந்து நம்ம டீப் க்ளீனிங் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம என்ன தான் வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணாலுமே பேஷனை வந்து நம்ம சரியாக வந்து க்ளீன் பண்ணலை அப்படின்னாலே ஒரே பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். கெட்ட வாடை பார்த்திங்கன்னா நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வாரம் வாரம் தான் க்ளீன் பண்ணுறோம், இருந்தாலுமே வந்து அந்த பேட் ஸ்மெல் போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலான ப்ரஷ் வச்சு நம்ம மேல் போக்கில் அப்படியே கழுவிட்டு போகிறதுனால தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகப்படியான அந்த பேட் ஸ்மெல் வருது. கண்டிப்பாக அந்த மாதிரி குச்சி திறப்பம் வச்சு நல்லா வந்து பேஷனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பாருங்க போல் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அந்த செவரில் இருக்கிற டைல்ஸில் இருக்கிற அதிகப்படியான உப்புக்கரை இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ண முடியுது. கண்டிப்பாக வந்து இதுக்காக அதிகமான லிக்விடு பவுடர் இதெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். டாய்லெட்டை எப்போதுமே இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பேட் ஸ்மெல் வராது. கெட்ட வாடை, அழுக்கு, மஞ்சக்கரை பிடிச்சது இதெல்லாம் நமக்கு சேராமல் சூப்பராக வந்து நம்ம டாய்லெட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து க்ளீன் பண்ண. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டாய்லெட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் டாய்லெட்டை பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எந்தளவு சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள்.
ஓகே செய்வேன்.
பேஷனும் பார்த்திங்கன்னா நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே அதிகமாக நம்ம வந்து ஒரு ஃபேஸ் இளமையிலே வந்து நரமுடி வர்றது தான்.
பண்ணுற விஷயம் என்ன?
அதுவும் மட்டும் இல்லாமல் அதிகப்படியான முடி உதிரவும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இது போல் நம்ம எண்ணெய் ரெடி பண்ணி நம்ம தடவுறதுனால கட்டுக்கடங்கமாக நல்லா அடர்த்தியாக முடி வளர்கிறதும் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் நல்லா கருகரும் நல்லா கருப்பாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம எடுத்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஸ்டவ்ஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன். இதை ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து இந்த மாதிரி கைவிடாத வந்து நல்லா கருகாமல் நல்லா சிம்மில் வச்சு பொன் வறுவலாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு பவுட்ரு கிடைக்கணும். நம்ம அரைக்குறையாக வந்து நம்ம வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து நமக்கு அரைப்படாது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம கருக விடாத நல்லா கரெக்டான ஒரு பக்குவத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா ஒரு குட்டி மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டுட்டு மிக்சி வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி வச்சுருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் வந்து அதிக நாள் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் அதே கடாயை வச்சு நான் வந்து ஒரு 100 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். செக்கில் ஆட்டினா நான் தேங்காய் எண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் கடைகளில் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் நல்லா வந்து நல்ல எண்ணெய் அப்படின்னு சொல்லி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 100 ml அளவுக்கு உங்ககிட்ட ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் நிறையவே எண்ணெய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே உங்ககிட்ட வீடியோ முடிவில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் ஒரு 100 ml அளவுக்கு மட்டும் உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண பொடி அது கூட வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். நமக்கு அந்த சலசலப்பு தன்மை ஃபுல்லாக அடங்கினதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி, நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணியாக இருக்கணும். அதை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு 5-6 கொத்து அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நீங்கள் சின்ன ஆனியன் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா சில பேருக்கு அந்த பூச்சி ஒட்டு பொடுகுத்தலை இதெல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சில பேர் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், சளி தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க சின்ன வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கண்டிப்பாக போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா அதிகப்படியான முடி உதிர்வும் கட்டுப்படும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முடி இல்லாத இடத்துலையும் நமக்கு முடி வளர்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பேஸ்ட்டை வந்து அந்த எண்ணெய் கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சலசலப்பு அடங்கி நமக்கு எண்ணெய் வந்து நல்லா வந்து தனியாக மேலே பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரிசலாங்கண்ணி பொடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அந்த கருஞ்சீரகம் வறுத்தோம் இல்லையா, அந்த கருஞ்சீரகத்து கூடயே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மிளகு கூட நம்ம சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் சில பேருக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா. அதனால் ஒரு 4-5 மிளகு நம்ம சேர்த்து வறுத்து நம்ம பொடி பண்ணி சேர்க்கும் போது இந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 4-5 மிளகு கூட நீங்கள் சேர்த்து நல்லா வறுத்து பொடி பண்ணி இந்த எண்ணெய் கூட நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்தோம் இல்லையா, அது கூடவே நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து எண்ணெய் ரெடியாக மருதாணி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக அதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம எண்ணெயை ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபில்ட்ரு வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கு அப்புறமா எண்ணெயை பார்த்தீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு க்ரீன் கலராகவும் இருக்கும். அதே டைமில் நமக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலராகவும் இருக்கும். இதை வந்து நம்ம தலை குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மைல்டு ஷாம்பு வச்சு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை வந்து டெய்லி யூஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து எண்ணெயை தடவி நம்ம அழகாக தலைவாரி ஜடம் கட்டும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கருகருன்னு முடி வளர்ந்துருக்கும். அதே டைமில் நமக்கு அந்த பூச்சி வெட்டு, பொடுகு தொல்லை இதெல்லாமும் இருக்காது. இளநரையும் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வராது. கண்டிப்பாக வந்து நீங்களாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு போட்டிங்க அப்படின்னா சின்ன வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள் நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே ரிசல்ட் எனக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.